அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் தொண்ணூற்றி ஒன்பதாவது பதிகம். இந்த தொண்ணூற்றி ஒன்பதாவது பதிகத்தை நாம் தொடர்ந்து ஓதி வந்தால் அரசாங்க பதவிகள் அல்லது அரசாங்க உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும் அப்படின்னா இந்த பதிகத்தை ஒரு மண்டலம் ஓத வேண்டும். நம்பிக்கையோடு அன்னையினுடைய நினைவாக, அன்னையினுடைய எண்ணமாக வைத்து தொடர்ந்து ஒரு மண்டலம் ஓதி வந்தால் காலை மாலை உங்களுக்கு அரசு வேலைகளோ அல்லது அரசு சார்ந்த பணிகளோ அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உண்டான முயற்சிகளும் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக அரசு பணிகளை பெறுவீர்கள். இந்த பாடலை பார்ப்போம். மெல்லிய நுண்ணிடை மின் அணையாள், மெல்லிய நுண்ணிடை மின் அணையாள் விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அணையாள் புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழுவார்க்கும் பல்லியம் ஆர்த்து எழ வெண்பகடு ஊறும் பதம் தருமே. வெண்பகடு ஊறும் பதம் தருமே. கணவன் மனைவியாக இருக்கின்ற சிவனும் பார்வதி தேவியும் இணைந்து வருகின்றவர்கள். இணைந்து வருகின்றவர்களை தரிசனம் செய்து அவர்களை மனதார துதித்தால் கண்டிப்பாக உயர் பதவி கிடைக்கும் என்று இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்த கருத்து. மெல்லிய நுண்ணிடை அப்படின்னு சொல்றார். முதல் எடுத்தவுடனே அன்னையினுடைய அந்த இடையை பற்றி சொல்லுகிறார். இடுப்பை பற்றி சொல்ல மெல்லியது, மெல்லிய நுண்ணிடை, மின்னல் மின்னல் போன்ற நுண்ணிய தன்மையுடையது அந்த இடை அப்படின்னு சொல்றார். விரி சடையோர் நாதர் சிவபெருமானுடன் இணைந்து நிற்கும் மென்மையானவள். ஒரு பாகம் இறைவனாக இருக்கிறார், ஒரு பாகம் இறைவியாக இருக்கின்றார். அன்னை இரண்டுமே சேர்ந்ததுதான் வாழ்க்கை, உலகம் என்ற தத்துவத்தை இந்த உலகத்துக்கு அறிய ஆணும் பெண்ணும் இணைந்தால் உலகம், ஆணும் பெண்ணும் இணைந்தால்தான் உயிர்கள் பிறக்கும். சிவனும் சக்தியும் இணைந்தால் இந்த உலக உயிர்களெல்லாம் பிறப்பெடுக்கும் என்ற கருத்தாக்கத்தை இந்த பாடல் மூலம் அவர் சொல்ல வருகிறார். இடை அணையால் விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அணையால், இறைவனும் இறைவியும் கலந்து நிற்கின்ற காட்சி. இடையுடை விளிந்த சடையுடைய நாதரும் சிவபெருமானுடன் இணைந்து நிற்கும் மென்மையான முலைகளை உடையவள், பொன்னை போன்றவள், பொன் போன்று ஜொலிக்கக்கூடியவள் அன்னை, பொன்னிறத்தவள் அப்படின்ற கருத்தையும் சொல்ல வரார். பொன் அணையால், பொன் அணிகலன்களை மட்டும் அணிந்தவர்கள், பார்க்கறதுக்கு அப்படியே மஞ்சள் மேனியாக காட்சி கொடுக்கிறாள், பல பலவென்று ஜெகஜோதியாக தெரிகிறாள் பார்த்தவுடனே அன்னை அப்படின்னு சொல்றார். பொன் அணையால் பழுந்து மறை சொல்லிய வண்ணம் அப்படின்றார்.
அப்படிப்பட்ட அன்னையை, கணவன் மனைவியாக காட்சி தருகின்ற அன்னையை, சிவனும் சக்தியுமாக காட்சி தருகின்ற அன்னையை மறை வேதங்கள் சொல்லிய முறைப்படி வணங்கினால் என்ன கிடைக்கும்? வேதங்கள் சொன்ன முறைப்படி தொழுணும் தொழும் அடியார் தொழுமவர்க்கும். சரி, வேதங்கள் சொன்ன முறைப்படி எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்றவங்க அந்த அடியவர்கள் இருக்காங்க இல்லையா, எந்த நேரமும் அன்னையை நினைத்து கொண்டு அன்னையை சிவனடியாராகவோ அல்லது சக்தி அடியாராகவோ அடியவரை அடியவர்கள் போய் தொழுதாலே என்ன நடை கிடைக்கும், என்ன நன்மை கிடைக்கும் என்று சொன்னால், நமக்கு அந்த தேவலோகத்தில் ஐராவத யானையின் மேலே இந்திரன் சொல்கிறானா அந்த மாதிரியான பதவி கிடைக்கும் அப்படின்றார். இந்திரன் பதவி போன்ற உயர்ந்த பதவி கிடைக்கும் அப்படின்றார். தொழுபவர்க்கு பல்லியம் ஆர்த்து விழ வெண் பகடு ஊறும் பதம் தருமே அப்படின்றார். ஐராவதத்தின் யானை மேலே ஊர்ந்து செல்லும் அந்த இந்திரன் போன்ற ஒரு உயர்ந்த பதவி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெள்ளை யானையாக ஐராவதத்தின் மேலே ஊர்ந்து செல்லும் இந்திரன் போன்ற பதவி நமக்கு கிடைக்கும். அன்னையை தொழுதால், அன்னையினுடைய திருநாமத்தை சிந்தித்தாலும், அன்னை சிவசக்தி ரூபிணியை சிந்தித்தாலே நம்முடைய குடும்ப கஷ்டங்கள் தீர்ந்து நம்முடைய வாழ்வில் கண்டிப்பாக ஒரு இருளை நீக்கி வெளிச்சம் பிறக்கும் என்று சொல்லுகிறேன். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.